Welcome to Srimudra. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மிளகு குழம்புங்க. இது சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தனியா ரெண்டு ஸ்பூன், மிளகு மூணு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அரிசி ஒரு ஸ்பூன், பூண்டு நாலு பல், வரமிளகா மூன்று, லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. தாளிக்க தேவையானது பூண்டு ஒரு ஆறு பல் எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, கருவேப்பிலையும் ரெண்டு வரமிளகா. தாளிக்கிறதுக்கு இது ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்து அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நாலு பல் பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமே நம்ம எல்லாமே வறுத்துட்டு அரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு நல்லாவே வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் லேசாக செவந்ததுக்கப்புறம் மித்த எல்லாத்தையுமே சீரகம், மிளகு, தனியா, அரிசி, மித்த வரமிளகாய் எல்லாத்தையுமே நம்ம போட்டு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்திங்கன்னா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கறிக்கிறவும் கூடாது. நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு சளி பிடிக்கும் போது இந்த குழம்பு வச்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. உடம்பு சூடாக இருக்கிறவங்களுக்கும் சரி, குளிர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கும் சரி ரொம்பவே நல்லது. வறுத்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. அடுத்தது புளியும் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குழம்புக்கு நல்லெண்ணெய் நாலு கரண்டி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு, கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெந்தயம், சீரகம் சிறிதளவு இல்லை எண்ணெயில் போட்டு லேசாக வதக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் ஒரு சிட்டிகை அளவு போதுங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் நாலு பல் பூண்டு. பூண்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். பூண்டு போடுற வரைக்கும் நல்லது. சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவேப்பிலை, வரமிளகா, சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷ் வர வரைக்கும் நல்லாவே வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளியை அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி இது இப்போ கொதி விட போகிறோம். அதுக்கு அதுக்கு முன்னாடி உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு போகிறோம். உப்பு தேவை குழம்புக்கு தேவையான அளவு போட்டுருங்க. சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா இந்த புளி தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுருங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்திக்க போகிறோம். நல்லா சேர்த்தி நல்லா கொதி ஒரு கொதி வந்தோடனே சிம்மில் அப்படியே பத்து நிமிஷம் வச்சு வச்சுருங்க.
சிம்மில் நல்லா பத்து நிமிஷம் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா கொதிச்சு வருங்க. இரும்பு வடைச்சட்டி மண் சட்டியில் வச்சிங்கன்னா குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தி டிஷ் செய்யணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.